அடிக்கிறான் நியாயமாடா இது?
சுவாமி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நல்லது.
வாருங்கள் வாருங்கள் சுவாமி, அவர்கள்.
நம்முடைய தாயாகிய கருவர்த்தவன் நம்முடைய நாட்டுக்கு வரலாமா?
வாங்க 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 சுவாமி, அவர்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அவன் அடிக்கிறத நீ பாத்துக்கிறேன்.
ஏய், நாரதர் கழகம் நன்மையில் முடியும்.
நன்மையில முடிஞ்சா கம்பெனில வச்சிருக்கலாம். கம்பெனில எதனா குட்டை கறிக்கு வேலை போனான்னா தூக்கி போயிடலான்றான்.
டேய், நல்ல அதை பத்தி உனக்கு தெரியாதுடா. சுவாமி அமர்கள் அமர்கள் சாமி.
ஆகட்டும், அமரலாமா?
அவனா நல்லவன்?
ஏய், நான் செய்தது தவறு என்று அவரிடம் மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
மன்னிப்பா அடா ராஜா, மௌனர்கள் தேவனோடு மன்னிப்பு கேட்பதா?
நான் சொல்கிறேன்
அது நமக்கு குல பெருமைக்கு இருக்கு.
நம்ம யாருங்க?
இருந்தாலும்
யாரு?
தாலி அர்த்த பசங்க.
ஏய் ஏய்,
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்திருப்போம்.
மன்னிப்புகள் சொல்வதுங்க,
எல்லாம் யூடியூப்ல விளம்பரம் படுத்து. அடா மன்னிப்பா, என் அகராதிலே மன்னிப்பு என்பது கிடையாது.
மன்னிப்புகள் நான் சொல்கிறேன் அல்லவா?
கேப்டன் விஜயகாந்த் அவரு
மன்னிப்புகள்
நான் அண்ணன் சொல்றான்.
சொல்வதுங்க சுவாமி, என் தம்பிக்காக
நம்பிக்கையாக ஆகட்டும், வாழ்த்துகின்றேன் வாழ்த்துகின்றேன்.
அன்று மலர்ந்த
வல்லால கண்டா, மலர்ந்த செத்தாமரை இருக்க முகமானது வாடி வதங்கிருக்க காரணம் என்னவோ?
சுவாமி காரணம் இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லலாமா?
என்ன காரணம்?
சொல்லக்கூடாது என்று
அடா அழாதீங்க அண்ணா, அழாதீங்க அண்ணா.
என்னடாச்சு?
ஏய் எங்க அண்ணா அழுகுறாரு,
என்னப்பா
சுவாமி
அழுகுறாரு.
ஏன் ஆயிரம் தெரியுமா? ஐயோ, அந்த கடை பிரியாணி என்ன ஆயிருக்குமோ ஆயிருக்காதா?
சுவாமி, இந்த காரணம் கோட்டையில் நாங்கள் அண்ணன் தம்பிகள் 5 பேர்கள் 5 சிங்கங்களாக வந்து கொண்டு வருகிறோம்.
கோட்டையில் 5 பேர்கள் உண்மைதான்.
எந்த வகையிலும் குறையில்லாமல் வந்து கொண்டிருக்கிறோம்.
அது என்ன குறை?
ஆனால் என் மனதில் ஒரு குறை இருக்கிறது சுவாமி.
மனதில் ஒரு குறையா? என்ன குறை?
இப்போது உண்மையாக நான் சொல்ல போகிறேன் சுவாமி.
அப்படியா? எப்படி உனக்கும்
எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் உண்டோடி விட்டன.
உண்டோடு விட்டது?
அன்று முதல் இன்று வரை இந்த அரண்மனையில் ஓடி தவந்து விளையாட எனக்கு
குழந்தை பாக்கியம் இல்லையே.
ஐயோ பாவம்.
எனக்கு மைந்தன் இல்லை, மைந்தன் இல்லை, எந்தாண்டுக்கோர் மைந்தன் இல்லை.
எந்தனுக்கோர் மைந்தன் இல்லை,
எந்தனுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள, எந்தனுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள சொந்தமாக ஆகிட எனக்கு சுவாமி
இந்த இல்லை, எந்தக்கு மைந்தன் இல்லை.
எனக்கு பிறகு இந்த நாட்டையால ஒரு வாரிசு இல்லையே, வாரிசு இல்லையே.
வல்லால கண்டா, வல்லால கண்டா, இதான் உடைய மன வருத்தமா? வருத்தமே கொள்ள வேண்டாம். உனக்கு மகன் பிறப்பான், மகன் பிறப்பான், பிறப்பான், கண்டிப்பாக பிறப்பான்.
என்ன மகன் எப்படி சொல்லுங்க சுவாமி, எப்படி பிறப்பார்?
வல்லால கண்டா, வல்லால கண்டா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சந்தோஷமாக இருக்கிறத கேட்பதற்கு.
கைலாயம் செல்ல வேண்டும்.
ஐயா, குழந்தை இல்லை வருத்தத்தில் அழுது கொண்டிருந்தார். கைலாயம் சென்றால் குழந்தை பிறக்கும்.
கைலாயம் சென்று கண்டிப்பாக முக்கன் படைத்த பரமனை கோரி.
ஐயா போதும், நிறுத்துங்கள். இவர்கள் தாயாதி எல்லாம் கைலாயம் சென்று
அந்த பரம கடவுளை கோரி அரிய பெரிய வரம் பெற்றவன் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
உண்மைதான், உண்மைதான்,
நாங்கள் இறப்பதற்கு நீயே வழி தேடுகிறார்.
அதெல்லாம் கிடையாது.
கைலாசம் சென்று என்ன செய்ய வேண்டாம்?
நீ ஒரு புதுமையான வரத்தை பெற வேண்டும்.
புதுமையான மரமா?
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்?
நீ கைலாயம் சென்று முக்கன் படைத்த பரமனை கோரி கடிதம் செய்து நீ என்ன வர வேண்டும் தெரியுமா?
போது என்ன வரம் வாங்க வேண்டும் சொல்லுங்க சுவாமி.
என்ன வரம் வாங்க வேண்டும் தெரியுமா? இந்த வாழ ஒரு பூச்சக்கர குடையாகவும்,
இந்த வானமோ பூச்சக்கர குடை,
இந்த வானம்
இந்த பிரபஞ்சம் செல்லக்கூடிய பூமியானது ஒரு தங்க தொட்டிலாகவும்,
பூமியோ தங்க தொட்டில்
இந்த வானம் ஒரு பூச்சக்கர குடையாக.
குடை,
ரீக்கி யசூர் சாம அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் நான்கு வலயங்களாகவும், வானத்திலே இருக்கிற விண்மீன்கள் அனைத்தும் சங்கிலியாகவும்
நான்கு வலைகளாகவும் விண்மீன்கள்.
இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தால் அழகிய
ஒப்பிட்டு பார்த்தால்
ஒரு தங்க தொட்டில்
தொட்டிலாக.
தங்க தொட்டிலாக காட்சியளிக்கும்.
போல் தோன்றுகிறது.
ஆமாம் சுவாமி.
அந்த தங்க தொட்டில் எதற்கு?
எதற்காக?
இதற்காக உன் குழந்தையை தாளாட்டுவதற்காக
சபா சபா சபா.
அப்படி ஒரு தங்க தொட்டில் தமிழக்கூடியது.
என் பிள்ளைய தாளாட்டுவதற்காக. ஆமா, வீரத்திலே பிறந்த வல்லாள கண்டனுக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்தான்.
எப்படிப்பட்ட
பிறந்தால்.
தாளாட்டுவதற்காக தங்க தொட்டில்.
ஆமா, யார் யார் தெரியுமா?
தாளாட்டுவதற்கு யார் யார்?
தாடி பெண்கள் யார் தெரியுமா? அலைமகள், அலைமகள், மலைமகள்.
முப்பெரும் தேவியர்கள்
ஆமா,
தேவையானோ
தாளாட்ட வேண்டும்.
தாலாட்டு பாடுவார்கள்.
குழந்தையானது அந்த குழந்தை சிரித்து விளையாட ஏதாவது பொம்மைகள்.
பதுமைகள் தெரியுமா? அந்த சூரியனும் சந்திரனும் இரண்டு பதுமைகளாக உன்னுடைய குழந்தைகளுடைய கண்களுக்கு
ஒளி தரக்கூடிய சூரியனும் சந்திரனும்
பல பல பல.
குழந்தை விளையாடுவது பார்த்தாயா?
ஆமா,
அந்த சந்திரன் சூரியன்.
விளையாட்டு.
இதையெல்லாம் கண்டு ரசிக்கும் அளவிற்கு குழந்தை
அந்த குழந்தை யார் தெரியுமா?
அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்க வேண்டும்?
எப்படிப்பட்ட குழந்தை இருக்கணும்?
எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? நீ வணங்கிக் கொண்டிருக்கின்றாயே அந்த முக்கன் படைத்த பரமன் ஈசானே உனக்கு மகனாக
பரமன்
ஆனந்தமே,
எனக்கு ஆனந்தமே.
ஆனந்தமே. இந்த செய்தி கேட்டதாலே நெஞ்சம் மனம் குளிர்ந்தது. ஆனந்தமே, எனக்கு ஆனந்தம். இப்போதுதான் ஆனந்தமாக இருக்கிறேன்,
ஐயா.
சுவாமி,
மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். தம்பி
இப்படிப்பட்ட நல்ல செய்தியை தருவாய் என்று எதிர்பார்க்காமல் மாண்டா என்றும் போடா என்றும் உங்களை அடித்து விட்டு மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உன்னை சொல்லி குறையே கிடையாது. சிறு பிள்ளை பயம் அறியாது.
எனக்கு ஒரு வார்த்தை விடுங்க.
வாழ்க வாழ்க.
ஆமாங்க
வல்லால கண்டா போதுமா? அது மட்டும் கிடையாது.
இதற்கு உண்டான நான் இப்பொழுது சொல்ல வேண்டுமா?
இதுதான் கண்டிப்பாக
இருந்தாலும் நாரத மரியாதை செலுத்தி விட்டு வா.
ஆமாங்க,
இருந்தாலும் இந்த செய்தியை என் மனைவியிடம் சொல்லிவிட்டு வா.
நான் ஏற்பாடு செய்யறேங்க.
சென்று என் மனைவி அழைத்துக் கொண்டு வா.
சுவாமிய மரியாதை மரியாதை.
ஐயா, சிவனை குறித்து தவம் இருக்க போறார் வல்லால கண்டன்.
வல்லால கண்டன் உண்மைதான்.
அவர் தம்பி கோபால கண்டன் மணியாட்டமா
மணியாட்டமா? தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆகினால் அவர்கள் ஏதாயிலும் சூழ்ச்சி செய்து விடுவார்கள்.
உண்மை.
சூழ்ச்சி செய்து விடுவார்கள்.
ஆகினால் தவம் கிடாவண்ணும் இந்த பூபால கண்டன் தவச்சாலையை சுற்றி சுற்றி வள வர வேண்டும்.
சுற்றி சுற்றி வள வர வேண்டும்.
தலைய போச்சா
நீயோடு சென்று வாருங்கள். நீ போகலையா?
சோத்த தென்னம்மா வீட்டுல பட்டம்மா, சோத்த தென்னம்மா வீட்டுல பட்டம்மா, கூத்தாட ஏண்டா வந்த சொல்லு, அட சொல்லு, அட சொல்லு. சோத்த தென்னம்மா வீட்டுல பட்டம்மா, சோத்த தென்னம்மா வீட்டுல பட்டம்மா, கூத்தாட ஏண்டா வந்த சொல்லு சொல்லு.
என்ன பாட்டு இது? என்னடா பாட்டு இது?
சோத்த சொன்னமா எங்கன்னா கூத்தாட வந்தமா கம்முனு படுக்காதா
ஏய், ஏன்டா அர்த்தத்தை அர்த்தமாக்குறீங்க? இதுவா பாட்டு?
தான்
இதுவாடா பாட்டு?
பாஜா எழுதி கொடுத்தாரு.
சாப்பிட்றதுலே இல்லா.
நான் மட்டும்தான் சாப்பிட்றேன், நீங்க 14 பேரும் வாரி வாரி பின்னாடி கடைசி.
ஏய், ஹரிச்சந்திராவிலே மயான காண்டத்திலே சந்திரமதியை பார்த்து போட்டியாக இருக்கக்கூடிய ஹரிச்சந்திர பாடக்கூடிய பாட்டு இது.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
இந்த பாட்டு.
சொல்லாம சொல்லு, அடி சொல்லு, அடி சொல்லு சொல்லு. இதுதான் பாட்டு. என்னடா தவறா பாடுற?
நான் கல்லியா, நான் கபடியா, ஐயோ ஒரு வெட்டியா, ஒரு தோட்டி என்னை வாடி என்றும் போடி என்றும் பேசுகிறாரே பரமேசா, நான் பெற்ற மகனே பிரகலாதா, லோகிதாசா, லோகிதாசா, புத்தாண்ட ஏண்டா போன, புத்தாண்ட ஏண்டா போன, பாம்பு யா உன்ன கட்சி.
முதல்ல குறையுது. போடாங்க. பாராள பூபட்டினம் வந்து வல்லாளக்கண்ணனை சந்தித்து அவனோ கைலாயம் சென்று முக்கன் பரமத்தை பரமனை கோரி கடுந்தவன் செய்ய போகின்றான். அந்த ஈசனே அவனுக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற வரத்தையும் பெறப் போகின்றான். இப்பொழுதே பொன்னுலகம் செல்கின்றேன், தேவேந்திரனை சந்திக்கின்றேன்.